இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கட்டுவலைக்கு நிறைய பேர் என்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற கொஷின்ஸ் நிறைய கேட்குறீங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ பண்ணியிருக்கோம். ஏரி வலைக்கு எப்படி நம்ம மெட்டீரியல் சூஸ் பண்ணலாம், ஆற்று வலைக்கு எப்படி மெட்டீரியல் சூஸ் பண்ணலாம், ரெகுலராக ஒதுக்கி பிடிக்கிற வலைக்கு எப்படி மெட்டீரியல் சூஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொன்றும் செக்மெண்ட்டாக நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். வாங்க வீடியோ போகலாம். பார்த்தீங்கன்னா zero point one six use பண்ணுறோம். இது காமனாக ஏரிக்கும் ஆற்றுக்கும் எல்லாத்துக்குமே சூட் ஆகக்கூடிய வலை தான். இது வந்து பார்த்திங்கன்னா நைஸ் மால். அதாவது நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மீன் பிடிக்கிறீங்க, அதிகமாக மீன் பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா இந்த வலை வந்து லைஃப் வந்து ரொம்ப சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது. பட் அதனோட எவ்வளோ அதனால் முடியுமோ அந்த அளவுக்கு அதை நமக்கு பிடிச்சி கொடுத்துரும். நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணுறதை பொறுத்து மட்டும்தான் இந்த வலையோட லைஃப் இருக்குது. நான் யூஸ் பண்ணேன்னா மினிமம் ஒரு ஒன் இயர் வரைக்கும் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் அந்த மாதிரி ப்ராப்பராக யூஸ் பண்ணிங்கன்னா அதோட லைஃப்பை நம்ம எடுக்க முடியும். ஓகேங்களா? நைஸ் மால் சீக்கிரம் கிழிஞ்சிங்கிற ஒரு மித்து இருக்குது. அதை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் தான் கிழிக்கிறீங்க, வலையாக அதை கிழிக்கிறது கிடையாது. நீங்கள் கிழிக்காத வரைக்கும் அந்த வலை நல்லா தான் இருக்கும். ஓகேங்களா கைஸ்? இந்த வலை நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீச்சு வலைக்கு இப்போ ஒரு வலை வாங்கியிருக்கோம். அது ஆக்சுவலாக கஸ்டமர்ஸ் நிறைய கேட்கறதுனால நம்ம இந்த வலை பண்ண போகிறோம். இது இருக்கிறதுலேயே ரொம்ப திக்னஸான வலையை எடுத்திருக்கோம். ஒரு பத்தடி வலை பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் வாங்கி வச்சுருக்கோம். அதே பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ரெண்டு கண்ணு வலை, ஐம்பது எம்எம். திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ் இருக்கும். ரொம்ப ஹெவியாக இருக்கும். இது வந்து ஒரு நரம்பு வலைன்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு ஹெவியாக இருக்கும். நீங்கள் இந்த நரம்பையும் இந்த நரம்பையும் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். தெரியுதுங்களா? அது என்ன திக்னஸ் இருக்குது, இது என்ன திக்னஸ் இருக்குது அப்படின்ட்டு பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பத்தடியில் ஒரு வீச்சு வலை பண்ணலான்ட்டு இருக்கோம். அதுக்காக நம்ம அதை வாங்கி வச்சுருக்கோம். இப்போ இந்த காமனாக ஏரி வலைக்கு எல்லோரும் யூஸ் பண்ணுற ஈய கயிறு பார்த்திங்கன்னா நம்ம இந்த கயிறு தான் யூஸ் பண்ணுவோம். இது பிளாஸ்டிக் கயிறு தான். பிளாஸ்டிக் கயிறு. இதில் வந்து ரெண்டு மூணு வெரைட்டி திக்னஸ் இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் வெயிட்டு தேவைப்படுற இடத்துக்கு கொஞ்சம் இதை விட கொஞ்சம் திக்னஸ் ஜாஸ்திக்கிற நம்ம கயிறு யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டிக் கயிறு தான் ம காமனாக ஏரி எல்லா ஏரிகள்லையும் யூஸ் பண்ணுற கயிறு தான் அது. அடுத்தது இந்த கயிறு பார்த்திங்கன்னா ஆற்றுக்கு மெயினாக யூஸ் பண்ணுவாங்க, தக்க வலைக்கு யூஸ் பண்ணுவாங்க. ஏன் ஜாஸ்தி போடுற வலைகளுக்கெல்லாம் இந்த கயிறு நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த கயிறு யூஸ் பண்ணிங்கன்னா இந்த கயிறு ஓரளவுக்கு வெயிட் இருக்கும், லைஃப் ஜாஸ்தி இருக்கும். அந்த அதனால் இந்த கயிறு காமனாக யூஸ் பண்ணுவாங்க. இந்த கயிறில் என்ன ஒரு டிஃபிகல்ட்டி அப்படின்னா முறுக்கு வந்து ஈஸியாக எடுக்க முடியாது இந்த கயிற்றுல. ஆனால் இந்த கயிற்றுல பார்த்தீங்கன்னா ஈஸியாக முறுக்கு எடுக்கலாம். இந்த கயிற்றுல ஈஸியாக முறுக்கு எடுக்கலாம். பட்டு என்ன பிரச்சனை வரும், எங்கே பிரச்சனை வரும் அப்படின்னா இது ஃப்ளெக்சிபிளாக இருக்கும், இது ஃப்ளெக்சிபிளாக இருக்காது. இது வந்து நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். நீங்கள் கட்டு வலைக்கு ஏதாவது விட்டு வச்சுருவீங்க, நைட்டு வலை கிடக்கும் அப்படிங்கிறவங்க இந்த கயிறு யூஸ் பண்ணுங்கள். இல்லை நான் ரெகுலராக டே டு டே பேஸில் மீன் பிடிப்பேன், பகல் நைட்டு எல்லா டைமும் கலந்து மீன் பிடிப்பேன் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வலையை யூஸ் பண்ணுங்கள், இந்த கயிறு யூஸ் பண்ணுங்கள். இந்த கயிறு லைஃபும் இருக்கும், கயிறு நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். தெரியுதுங்களா? ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். இது மோடமாக தான் இருக்கும். இது அந்தளவுக்கு அது சுருங்கவோ வளையவோ நெளியவோ கூட அதாவது எதுவுமே ஆகாது. அதனால் நம்ம இந்த கயிறை வந்து கட்டு வலைக்கு நைட்டு கட்டி வைக்கிற வலை, அதாவது வலை இறங்கி நின்னா போதுங்கிறதுக்கு இந்த கயிறும், அதே வந்து நம்ம டே டு டே பேஸில் ஈயம் ஜாஸ்தி போட்டு வலையை ஒதுக்கி பிடிக்கிறோம். ஒவ்வொருத்தங்க ஸ்டைல் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது வந்து வலை கிடந்த வலை கிடக்கிற வலைக்கு இது ஓகே. ரெகுலராக பிடிக்கிற வலைக்கு இந்த மாதிரி கயிறு யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இன்னொரு கயிறு வச்சுருக்கோம். இந்த கயிறு வந்து எங்கள் ஏரியாவில் காமனாக நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இது வந்து இந்த மேக்னெட்டிக் நெட்டுன்னு சொல்லுவாங்க. மேக்னெட்டிக் நெட்டுன்னு சொல்லுவாங்க. அது வந்து இதுக்கு அப்படின்னா இது வந்து பார்த்திங்கன்னா கயிறு தண்ணியில் நனையும் போது கொஞ்சம் லைட்டாக வெயிட் ஏறும். இதில் வந்து சு வலை வந்து என்ன சொல்கிறது, கீழே சுருக்கு அதிகமாக விழாது. இந்த கயிறோட கம்பேர் பண்ணும்போது இந்த கயிறு வந்து கீழே அதிகமாக சுருக்கே விழாது ஈயம் போடும்போது. நீ எந்த அளவுக்கு போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து. இது வந்து கொஞ்சம் காஸ்ட் வைஸ் ஜாஸ்தி, இது கொஞ்சம் காஸ்ட் வைஸ் கம்மி. அதனால் மேக்ஸிமம் இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. பட் ஆனால் இது கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இது காஸ்ட் வைஸ் ரொம்ப ஜாஸ்தி வரும். ஆனால் இது காஸ்ட் வைஸ் கம்மி வரும். பட் ரெண்டுமே அதோட கம்பேர் பண்ணும்போது இது லைஃப் பெட்டராக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதோட கம்பேர் பண்ணும்போது இதனோட லைஃப் பெட்டராக இருக்கும். இதோட கம்பேர் பண்ணும்போது இதோட லைஃப் பெட்டராக இருக்கும். ஓகேங்களா? இது ஃபுல்லாக நைலான், இது வந்து பிளாஸ்டிக், இதுவும் பிளாஸ்டிக் தான். ஓகே நண்பா, ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஈய கயிற்றுல. அடுத்தது மேல் கயிறுக்கு போகலாம். மேல் கயிறு வந்து ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. எங்கள் ஏரியாவில் வந்து டபுள் not போட்டு தான் நாங்கள் கயிறு கட்டி கொடுப்போம். இந்த கயிறு பார்த்தீங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா டொயின் தான், த்ரீ இன்ட்டு த்ரீன்னு சொல்லுவாங்க இந்த நூலை. இது காமனாக வந்து நாங்கள் மேல் கயிறுக்கு இந்த கயிறு யூஸ் பண்ணுவோம். இது வந்து நீங்கள் ஏரியில் போடுற வலைக்குன்னா நாங்கள் ஒரு டைப்பாக யூஸ் பண்ணுவோம், இந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம். வலை கிடக்கிற வலைக்குன்னா இந்த திக்னஸ் போதும். இதே வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஆற்றுல விட்டு டெய்லி பிடிப்போம் அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா இதனோட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஃபைவ் இன்ட்டு த்ரீன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் திக்னஸ் கூட உள்ள நரம்பு தெரியுதுங்களா? இந்த நரம்பை நம்ம யூஸ் பண்ணுவோம். இது கொஞ்சம் கட்டுறது கொஞ்சம் ரிஸ்க்கு தான். கொஞ்சம் முறுக்கு இருக்குலாம் எடுத்து தான் நம்ம அப்படியே டேரெக்டாக எடுத்து இந்த இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது வந்து நீங்கள் டேரெக்டாக எடுத்து நீங்கள் வலையில் கோக்க ஆரம்பிச்சுக்கலாம். பட் இது வந்து டேரெக்டாக எடுத்து கோக்க முடியாது. இது வந்து நம்ம எடுத்து முறுக்காத்தி அதுக்கப்புறம் தான் நம்ம வலையில் கட்டினோம்னா தான் அது வந்து அந்த மேலே கயிறு வந்து சுருங்காக நீட்டாக வந்து சேரும். அதுக்காக நம்ம வந்து இதை வந்து முறுக்காத்தி தான் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்ணால் லைஃப்பை கம்பேர் பண்ணும்போது இதோட கம்பேர் பண்ணும்போது திக்னஸ் கம்மி. பட் இது வந்து ஹெவியாக இருக்கும். அதனால் இது வந்து லைஃப் ஜாஸ்தி கிடைக்கும். அதனால் நம்ம இந்த கயிறு யூஸ் பண்ணுவோம் ஆற்றுக்கு மெயினாக. இல்லை நம்மளது வந்து கட்டு வலிக்கு வந்து ரெண்டு வெரைட்டி இருக்குது. முட்டு வச்சு பிடிக்கிற வலைக்கு இதுவும், அதாவது கொஞ்சம் டே டு டே பிடிக்கிற லைஃப்க்கு பிடிக்கிற வலைக்கு இதுவும் யூஸ் பண்ணுவோம். ஒரு க ஓகேங்களா நண்பா? இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி கிடைக்கும். நம்ம லூஸில் கிடைக்கும், இந்த மாதிரி சின்ன பண்டில் கிடைக்கும். ஒரு குட்டி வலை கட்டுறீங்க அப்படின்னா இதே போதும், இதே பண்டில் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த பிளாஸ்டிக் கயிறு பார்த்திங்கன்னா நம்ம முறுக்கெடுத்த கயிறு இங்கே வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா அது தெரியும். நார்மலாக இது இப்படி தான் வரும். இதை வந்து நம்ம முறுக்கு எடுத்தோம்னா இந்த மாதிரி மாறிடும். முறுக்கு எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு அது பெட்டராக இருக்கும். நம்ம வீடியோஸில் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஈயம் போட்டிருந்தா அது எந்த அளவுக்கு அது பார்க்குறதுக்கு ப்ளசண்ட்டாக தெரியும், அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும்னு உங்களுக்கு தெரியும். அதுக்காக நம்ம இது வந்து ஒவ்வொரு டைமும் இதை வந்து நம்ம எடுத்து தான் யூஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம கஸ்டமருக்கு ஒரு வலை பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு ஃபஸ்ட் சாட்டிஸ்ஃபை ஆகணும். சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் நம்ம அதுக்கு வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ஏனோ தானோன்னு வேலை பண்ணி நம்ம கொடுக்குறது இல்லை. ஒவ்வொரு டைமும் நம்ம பார்த்திங்கன்னா நம்மளோட ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் கொடுக்குறோம். ஈயம் பார்த்தீங்கன்னா காமனாக நம்ம நைஸையும் யூஸ் பண்ணுவோம். ஈயத்துலேயே ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது நண்பா. ஈயம் வந்து இது வந்து நைஸு. இது வந்து நம்ம கட்டு வலைகளுக்கு காமனாக யூஸ் பண்ணுறது. தள்ளு வலைக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே கொஞ்சம் திக்னஸ் கூடவும் வளைக்க முடியாத அளவுக்கு ஒரு ஹார்ட்னஸோட ஒரு ஈயம் இருக்கும். அது வந்து கெட்டி ஈயம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நைஸ் ஈயம்னு சொல்லுவாங்க. இந்த கெட்டி ஈயம் நம்ம எதுக்கு அதை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அது வந்து இழுப்புகளில் தண்ணி அதிகமாக ஓட்டம் இருக்கிற ஏரியாவில் தள்ளும்போது பார்த்தீங்கன்னா ஈயம் கழண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது, தேய்மானம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதோட திக்னஸோட அதோட திக்னஸ் கொஞ்சம் கூட இருக்கும். அந்த ஈயத்தை நம்ம காமனாக யூஸ் பண்ணுவோம். ஆற்று வலைகளுக்கு ஒரு மாதிரியும் ஏரி வலைகளுக்கு ஒரு மாதிரியும் யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்தது நம்ம ஃப்ளோட்டை பற்றி பார்க்கலாம். ஃப்ளோட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டி ஃப்ளோட் யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயே ரெண்டு மூணு, இது வந்து சின்ன சைஸ் இருக்கிறதுலையே இதோட பெரிய சைஸ் இருக்குது. பிளாஸ்டிக் ஃப்ளோட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா இருக்குது சைஸு. அது க கஸ்டமருக்கு என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி போட்டு கொடுத்துடலாம். இது வந்து நீங்கள் இந்த ஃப்ளோட்டு நான் எதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அப்படின்னா, நீங்கள் ஆற்றுல யூஸ் பண்ணுற வலைக்கு மட்டும் இந்த மாதிரி ஃப்ளோட் போட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏரிக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி செருப்பு தக்க அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டா உங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஓகேங்களா? இது போதும். இதுவே ஏன்னா நீங்கள் அதை அதிகமாக அந்த வலையை வந்து நீங்கள் அவுக்கவோ கட்டவோ மாட்டீங்க. ஒரு டைம் கட்டிட்டீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு ஒன் ஆர் டூ டேஸ் கூட அங்கேயே இருக்கும். சிலர் வந்து காலையில் கட்டி வச்சுட்டு நைட்டு கட்டி வச்சுட்டு காலையில் எடுத்துக்குவாங்க. அதனால் அது தேவைப்படாது. இப்போ நம்ம புதுசாக இப்போ ஒன்று இன்னொரு வலை பண்ண போகிறோம். அந்த வலை எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியல, தெரியலங்களா? இது வந்து தக்க வலைன்னு சொல்லுவாங்க. தக்க வலை கட்டுறதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நெக்ஸ்ட் வீக்கில் இந்த வலை ரெடி ஆயிரும். நெக்ஸ்ட் வீக்கில் நீங்கள் இதனோட மேக்கிங் வீடியோ பார்க்கலாம். தெரியுதுங்களா? தக்கை கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது ஆக்சுவலாக ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த குச்சி தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த குச்சை வந்து நம்ம வந்து ப்ராப்பராக அதை க்ளீன் பண்ணி எடுத்து கட் பண்ணி நம்ம வந்து இது மாதிரி பண்ணுவோம். ஓகே நண்பா, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. இந்த மாதிரி அப்கமிங்கில் நிறைய வீடியோ வரும். உங்களுக்கு டவுட்ஸ் என்ன இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம ஒவ்வொரு கமெண்ட்டும் படிப்போம். கமெண்ட்டை படிச்சுட்டு ரிப்ளை கொடுப்போம். அதில் உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோக்கள் வேணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக வீடியோஸ் பண்ணுவோம். Okay guys, thank you.